அடியே கலககாரி கூ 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 வா வா வா. அடியே ஏ கலககாரி, ஏ கலககாரி, கலககாரி.
கலக்கக்கார பயலா யாரும் வந்து கலக்கக்காரின்னு.
அப்போ நீ யோக்கியக்காரியா நின்று?
நான் நல்லா நான் தான்.
ஏன் உன் முடிய பார்த்தாலே தெரியல எம்மா கலவரத்தை ஏற்றிருக்கன்ட்டு அப்படியே காட்டுது ஸ்டைலு முடியலாம்.
உனக்கு காட்டும்ல, எனக்கு காட்டாதா?
ஆ, எங்கம்மா அப்படி மினுக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு எங்கம்மா போயிருக்கு? போயிட்டு வந்த?
அங்கே போயிட்டு வந்தோம்ப்பா.
போயிட்டு வந்தியா?
ஆ, திருவாரூரை தாண்டி போயிட்டு வந்தோம்.
சரிம்மா, போயிட்டு வந்துட்டேன். யார் யார் போனீங்க?
நான் ஐயப்பன் பெரிய தம்பி எல்லாம் போயிட்டு வந்தோமே.
ஆ ஆ போயிட்டு வந்துட்டீங்க. எதுக்கு போனீங்க?
பொருள் அந்த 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 வீடு ரொம்ப பழுது அடைஞ்சிருந்தது.
ம், சரிம்மா.
அந்த வீட்டுக்காக போய் பார்த்தேனா, அந்த வீடு ரொம்ப மோசமாக இருக்குது.
ஆ
அந்த புள்ள வந்து படிக்க தெரியாமல் இருட்டில் படிச்சிருக்கு.
ஆ சரிம்மா.
அதெல்லாம் பார்த்தோன்னே என் மனசு இறங்கி விட்டு.
சரிம்மா, நீ எவ்வளோ ரொக்க ரூபா போட்டு கட்டி கொடுக்க போகிறம்மா?
நான் என்னப்பா இருக்குது, எனக்கு என்ன இருக்குது, மக்களுக்கு சொன்னால் நம்மளும் எல்லாம் சேர்ந்து மக்கள் உதவி பண்ணால் போதும்.
ஆ ம், என்ன இருக்குன்னா நீ போடுற வெத்தலை பார்க்கலாம். இது வந்து மக்களுக்கு உதவி பண்ணலாம்ல, ஏன் இவ்வளோ வெத்தலை பாக்கு போடுற?
நான் போடுறதே இல்லையே, போடுறதில்ல.
போடுறதில்ல. அடி போடி செரிக்கார, எல்லாம் தெரியும்.
அட போடா கலக்கார வேலை.
நாகுட்டி அங்கே நிற்கிது அட்டிய.
எங்க?
ஓடுங்க.